தூத்துக்குடியில் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்த வலியுறுத்தி தூத்துக்குடியில் நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக அமல்படுத்த வலியுறுத்தியும், சென்னை வழக்கறிஞர் கௌதமன் படுகொலை சம்பவத்தை கண்டித்தும் தூத்துக்குடி நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் தனசேகர் டேவிட் தலைமை வகித்தார். இதில் செயலாளர் செல்வின், இணைச் செயலாளர் ஜஸ்டின், செயற்குழு உறுப்பினர்கள் ஸ்ரீநாத் ஆனந்த், தமிழ்செல்வி, கார்த்திகேயன், ரமேஷ், செல்வகுமார், பார் கவுன்சில் உறுப்பினர் மைக்கேல் ஸ்டானிஸ் பிரபு, வழக்கறிஞர்கள் சின்னத்தம்பி, சுரேஷ்குமார், கார்த்திகேயன், மரிய தாமஸ், ஐயனார் உட்பட நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பின் முடிவின்படி நாளை வெள்ளிக்கிழமை ஒருநாள் மட்டும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணிகளை புறக்கணிப்பது என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளது.
ஆ சொல்லுங்க.
இன்று தூத்துக்குடி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இன்று மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், மத்திய அரசால் புதிதாக கொண்டு வரப்பட்ட மூன்று சட்டத்தை எதிர்த்தும், சென்னையில் வழக்கறிஞர் கௌதமன் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்தும், உடனடியாக வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை அமுல்படுத்த வேண்டியும் இன்று பெரிய மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மத்திய அரசு கொண்டு வர அந்த மூன்று சட்டத்தையும் உடனடியாக மத்திய அரசு பரிசீலனை செய்து அதை நிறுத்த வேண்டும். வழக்கறிஞருக்கான பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக அமுல்படுத்த வேண்டும். அமுல்படுத்த தவறும் பட்சத்தில் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று தெரி தெரிவித்துக் கொள்கிறேன். உண்ணாவிரத போராட்டம், முற்றுகை போராட்டம் என்ற அகிம்சை வழி போராட்டம் மூலமாக நாங்கள் இதை வெற்றி பெறுவோம் என்று இந்த நேரத்தில் ஆணித்தர ஆணித்தரமாக கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம். தூத்துக்குடி வழக்கறிஞர் சங்க தலைவர் ஆர் தனசேகர் டேவிட், செயலாளர் செல்வின், முன்னாள் அரசு வழக்கறிஞர் மற்றும் மூத்த வழக்கறிஞர் அனைவரும் இதில் போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்.